Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தை தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 32, 33, 34 வசனங்களை நாம் வாசிக்கப் போகிறோம். பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான். அங்கு 8 வருஷமாய் கட்டில் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீ போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். ஹல்லேலூயா. பேதுரு லித்தையா என்னும் ஊருக்கே அவன் போனான். அந்த நேரத்திலே அங்கு ஒரு மனிதனை பார்க்கிறான். அவனுடைய பேர்தான் ஐனேயா. ஐனேயா என்கிற இந்த மனுஷனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, அவன் 8 வருடமாய் திமிர்வாதம் உள்ளவனாய் படுத்திருந்தான். திமிர்வாதம் என்றால் ஒரு மனிதன் அப்படியே எந்த அசைவும் இல்லாதவனாய், கை கால்கள் விளங்காதவனாய், கை கால்கள் நிமிர்த்து அதை மடக்கவோ அதை ஒன்றும் செய்ய முடியாமல், பேச வழி இல்லாமல், நேராக கைகள் அசைக்க முடியாமல் அப்படியே படுத்திருப்பார்கள். அவர்களுக்கு உயிர் இருக்குமே தவிர அவர்களால் எதுவும் செய்ய முடியாது, நடக்க முடியாது, எழும்ப முடியாது. நெட்டென நீண்ட கட்டிலே படுத்திருக்கும் பொழுது நீண்டு அப்படியே படுத்திருப்பார்கள். கை கால்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை கவனித்துக் கொள்ள யாராவது வேண்டும். அவர்களால் ஒன்றும் தன்னிச்சையாக எதுவும் செய்ய முடியாது. ஒன்றும் செய்ய முடியாமல் படுத்திருந்தவன் தான் இந்த ஐனேயா என்கிற மனிதன். அவன் லித்தையா ஊரிலே பேதுரு பரிசுத்தவான்களை பார்க்கும்படியாக போன பொழுது அங்கு இந்த மனிதனை பார்க்கிறான். இந்த மனிதனை பார்த்த உடனே பேதுருக்கு மிகுந்த மனவேதனை உண்டாயிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு மனதிலே ஒரு பாரம் அவனுக்கு உண்டாயிற்று. மிகுந்த நாளாய் இந்த மனிதன் கட்டிலே அவனால் ஒன்றும் செய்ய முடியாதவனாய் அங்கு படுத்திருக்கிறான். அப்பொழுது அவனை பார்த்த பொழுது பேதுரு, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை விடுதலையாக்குகிறார், உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து நீயே உன் படுக்கையை போட்டுக்கொள் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்து போட்டுக்கொண்டான் என்று வசனம் சொல்கிறது. உடனே அவன் குணமானான். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே பேதுரும் யோவானும் அங்கு சப்பானியாய் ஆலயத்தின் வாசல் அண்டையிலே இருந்த ஒரு மனிதனை பார்த்து, பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். என்னிடத்தில் ஒன்று உண்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னிடத்தில் உண்டு, அவருடைய வல்லமை என்னிடத்தில் உண்டு, அவர் தந்திருக்கிற அதிகாரம் என்னிடத்தில் உண்டு. அதன் மூலமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனுடைய கைகளை பிடித்து தூக்கிவிட்ட பொழுது அவன் எழும்பி நடந்து குதித்து ஓடினான் என்று வசனம் சொல்கிறது. அதே போலதான் லித்தா ஊரிலே இங்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உனக்கு ஒரு பரிபூர்ண சுகம் கிடைக்கும், அவர் என்னிடத்தில் இருக்கிறார், அவர் மூலமாய் நீ சுகத்தை பெற்றுக்கொள் என்று சொன்ன மாத்திரத்திலே இவனும் சுகம் பெற்றான் என்று வசனம் சொல்கிறார். ஹல்லேலூயா. அங்கு அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே அவனுடைய கைகள் மூலமாய் அபிஷேகத்தின் வல்லமை அந்த மனிதன் மூலமாய் பாய்ந்த பொழுது அவன் பலன் பெற்று அவன் எழுந்து குதித்து நடந்து போனான். இங்கு அவனுடைய வாயிலிருந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு உள்ளாக இருந்தபடியினாலே அவனிடத்திலிருந்து புறப்பட்ட அந்த அபிஷேகத்தின் வல்லமை, அந்த வார்த்தை, ஜீவன் உள்ள வார்த்தை, திமிர்வாதமாய் 8 வருடமாய் படுத்திருந்த அந்த மனிதனுக்குள் பிரவேசித்து அவனுக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஒரு பெரிய சுகத்தை கொடுத்தது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை குணமாக்க வல்லமை உள்ள தேவன். அவருடைய நாமம் அபிஷேகத்தின் வல்லமை ஒரு மனிதனை பரிபூர்ண சுகம் கொடுக்க வல்லமை உள்ளது. சரீர சுகத்தை மாத்திரமல்ல, ஆவி ஆத்தும சரீரம் முழுவதையும் ஒரு மனிதனை பரிபூர்ண சுகமுள்ளவனாய், ஆத்துமாவிலே பாவ கறையில் உள்ள மனிதனையும் பாவத்திலிருந்து விடுதலை செய்ய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறவர். ஐனேயா என்கிற மனிதனை திமிர்வாதமாய் படுத்திருந்த மனிதனுடைய சரீரத்திலே ஒரு சுகம் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அவனை குணமாக்கினார். ஒரு மனிதனுக்கு ஆத்துமாவிலே பாவம், அந்த ஆத்துமாவில் இருக்கிற பாவத்தில் இருந்தும் இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்க வல்லமை உள்ளவர். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த ஆத்துமாவிலும் இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுக்க வல்லவர், பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர். சரீர சுகம் மாத்திரமல்ல, ஆவி ஆத்தும சரீரம் முழுவதையும் பரிசுத்தமாக்க, அதை பாவ கறைகளிலிருந்து விடுதலையாக்க, நோயிலிருந்து விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த வசனங்களாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.